pudukottai மாவட்டம் கந்தர்வகோட்டை சட்டமன்ற தொகுதி அஇஅதிமுக வேட்பாளர் ஜெயபாரதி உதயகுமார் அவர்கள் இன்று தனது சின்னமான இரட்டை இலை சின்னத்தில் சூறாவளி பிரச்சாரத்தை தொடங்கினார். pudukottai மாவட்டம் கந்தர்வகோட்டை சட்டமன்ற தொகுதி அதிமுக வேட்பாளர் ஜெயபாரதி உதயகுமார் அவர்களை ஆதரித்து மாவட்ட இளைஞரணி செயலாளர் கருப்பையா அவர்கள் தலைமையில் ஒன்றிய செயலாளர் சரவணகுமார் அவர்கள், மாவட்ட கவுன்சிலர் ராஜேந்திரன் அவர்கள் கரம்பக்குடி மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளான அனைத்து பகுதிகளிலும் இரட்டை இலை சின்னத்தில் வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டார். பொதுமக்கள் வேட்பாளரை வரவேற்கும் வகையில் மேளதாள இசை முழக்கத்தோடு பட்டாசு வெடித்து இனிப்பு வழங்கி அவர்களுக்கு பொன்னாடை அணிவித்து நெற்றியில் சந்தனம் குங்குமம் அணிவித்து தீப ஆராதனை வழங்கி வேட்பாளரை உற்சாகத்துடன் வரவேற்றனர். இதில் அக்கட்சியின் ஒன்றிய நகர பொருளாளர்கள் மற்றும் பொறுப்பாளர்கள் 100க்கும் மேற்பட்டோர் பங்கேற்றனர்.
புரட்சி தலைவர் எம்ஜிஆர், புரட்சி தலைவி அம்மா அவர்களின் ஆசி பெற்ற வேட்பாளர் கந்தர்வகோட்டை சட்டமன்ற தொகுதி வேட்பாளர் ஜெயபாரதி உதயகுமார் ஐயா எனக்கு இரட்டை இலை சின்னத்தில் வாக்களித்து அதிக வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற செய்யுமாறு உங்கள் பாதம் தொட்டு பணிவன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.